என் அன்பான பிள்ளையே, இன்று நான் நேரடியாக உன் குழந்தையின் வாழ்க்கையைப் பற்றியே பேச வருகிறேன். நீ உன் வாழ்க்கையின் ஆசீர்வாதத்தை ஆவலுடன் எதிர்பார்த்தது போல் உன் குழந்தையின் வாழ்க்கை நல்லதாய் இருக்க வேண்டும் என்று நீயும் அதைவிட அதிகமாக விரும்புகிறாய் என்பதை நான் அறிவேன். குழந்தைக்கு எதிர்காலம், நன்மை, பாதுகாப்பு, உயர்வு என்று உன் இதயம் துடிக்கிறது. அந்த அன்பையும் அந்த தியாகத்தையும் நான் மரியாதையோடு பார்க்கிறேன். நீ எத்தனை முறை உன் குழந்தையை பார்த்து உன்னிடம் உன்னாகவே கேட்டாய், என் குழந்தைக்கு வாழ்க்கை எப்போதும் நல்லதாக அமையுமா? என் குழந்தையை யாரும் துன்பப்படுத்தாமல் காக்க முடியுமா? என் குழந்தைக்கு நலமாய் ஆசீர்வாதம் தொடர்ச்சியாக அமையுமா? கேள்விகளுக்கு பதில் கிடைக்காவிட்டாலும் நீ ஒருபோதும் அன்பை குறைக்கவில்லை. அவனின் அவளின் நலனுக்காக நீ உன் மனம், நேரம், உடல், சிரிப்பு எல்லாவற்றையும் தியாகம் செய்தாய். உன் குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நீ சோர்ந்து போனாலும் வலிமையாக நடந்தாய். உன் அந்த அன்பு, தியாகம், பொறுப்பு, கவலை வானத்தில் ஒரு விஷயமாக எழுதப்பட்டுள்ளது. உன் குழந்தையின் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் தொடர்ச்சியாக பெருகும். அந்த ஆசீர்வாதம் ஒரு பருவத்திற்கானது அல்ல, ஒரு வயதிற்கானது அல்ல, ஒரு வெற்றிக்கானது அல்ல, ஒரு சோதனைக்கான தற்காலிக நிம்மதி அல்ல. இந்த ஆசீர்வாதம் தலைமுறையைத் தாண்டி ஓடும் ஆசீர்வாதம். உன் குழந்தையின் மீது நான் வைக்கும் ஆசீர்வாதங்கள் அவரின் வாழ்க்கையில் நல்ல ஆரோக்கியம், படிப்பில் ஞானம் மற்றும் வெளிச்சம், எதிர்காலத்தில் நல்ல நிலை, நல்ல மனநிலை மற்றும் நல்ல குணம், அவரை கெடுக்காத நண்பர்கள், காயப்படுத்தாத சூழ்நிலை, பயமின்றி வளர்ச்சி, உயர்வை தடுக்க முடியாத கிருபை. உன் குழந்தையின் மீது தேவனின் கை நிலைத்து இருக்கும். அவரை யாரும் தடுப்பதில்லை. அவரது எதிரியை யாரும் வெல்ல முடியாது. அவரது எதிர்காலத்தை யாரும் பாதிக்க முடியாது. உன் குழந்தை உலகம் பார்க்கும்போது சாதாரண குழந்தை என்று மட்டும் தோன்றலாம். ஆனால் வானத்தில் உன் குழந்தை பற்றிச் சொல்லப்படும் அடையாளம் கிருபையின் முன்னேற்றத்தை நான் தீர்மானிப்பது பாடசாலை மதிப்பெண்களால் அல்ல, வயதைப் பொறுத்தும் அல்ல, சூழலைப் பொறுத்தும் அல்ல, என்னுடைய திட்டத்திற்கேற்ப. சாத்தான் உன் குழந்தையை துன்பப்படுத்த முயன்றால் அவன் கண்டுபிடிப்பான். அவரின் மீது என் பாதுகாப்பு உள்ளது. மனிதர்கள் தள்ள முயன்றால் அவர்கள் கைகளில் வல்லமையில்லை. தீய கண்கள் பார்த்தாலும் அவருக்கு தீங்கு செய்ய இயலாது.
உன் குழந்தையின் வாழ்க்கையில் நான் நிறுத்தும் ஆசீர்வாதத்தின் பாதை. முயற்சி பலனுடன், நட்பு பாதுகாப்புடன், வளர்ச்சி தடுக்க முடியாதது, உயர்வு மரியாதையுடன், எதிர்காலம் வெற்றியுடன், வாழ்க்கை சாட்சியுடன். உன் குழந்தை பிறந்த நாள் முதல் நீயே பெற்ற கனவுகள் நிறைவேறும். அவர்கள் தன்னம்பிக்கையுடன் வாழ்வார்கள். அவர்கள் பயத்துடன் அல்ல, நம்பிக்கையுடன் நடப்பார்கள். அவர்கள் வீழ்ந்தாலும் எழும் வலிமை இருக்கும். எதிரிகள் இருந்தாலும் வெல்லும் கிருபை இருக்கும். உன் குழந்தை ஒருபோதும் தனியாக நடக்க மாட்டான், நடந்த மாட்டாள். என் கை அவர்களின் மேல் இருக்கும். முன்பு உன் குழந்தைக்காக உன் இதயம் துடித்தது. இனி உன் குழந்தை மூலம் உன் இதயம் பெருமையாகும். நீ உன்னிடம் சொல்வாய், இப்படி ஒரு ஆசீர்வாதம் எனக்கு கிடைத்ததற்கு தேவனுக்கு நன்றி. உன் குழந்தையின் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் ஒரு முறை மட்டும் வெளிப்படும் அல்ல. ஒரு ஆண்டிற்கானதல்ல. ஓரளவுக்கு மட்டும் அல்ல. சூழ்நிலையை பொறுத்ததல்ல. இந்த ஆசீர்வாதம் தொடர்ச்சியாக, எப்போதும், தலைமுறையாக, தடுக்க முடியாமல் பெருகிக் கொண்டே வரும். உன் குழந்தையின் வாழ்க்கையின் மேல் இப்போது வானத்தின் தீர்ப்பு. ஆசீர்வாதம் துவங்கிவிட்டது. ஆசீர்வாதம் தொடரும். ஆசீர்வாதம் குறையாது. ஆசீர்வாதம் தடுக்கப்படாது. ஆசீர்வாதம் தலைமுறையாக ஓடும். நான் பேசினேன் என் பிள்ளையே, இது நிறைவேறும். இது மாறாது. இது திரும்பாது. இது தடுக்கப்படாது. இது உன் குழந்தைக்கே. என் அன்பான பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் வருவது உன் குழந்தையின் எதிர்காலத்திற்காக. உன் குழந்தை உனக்கு ஒரு பரிசு மட்டும் அல்ல, என் திட்டத்தின் தீர்க்கதரிசன பரிசு. உன் குழந்தையின் மேல் நான் வைத்திருக்கும் ஆசீர்வாதம் மனிதர் புரிந்து கொள்ள முடியாதது, எதிரி தடுக்க முடியாதது, சூழ்நிலை குறைக்க முடியாதது. உன் குழந்தைக்கு உன் அன்பு எவ்வளவு அளவில் இருக்கிறது என்று யாராலும் சரியாக கணக்கிட முடியவில்லை. நீ சோர்வுற்ற போதும் உன் குழந்தைக்கு வலிமை தர முயன்றாய். நீ உன் உள்ளே துன்பப்பட்ட போதும் அவனின் அவளின் முகத்தில் சிரிப்பு மலர வேண்டும் என்று விரும்பினாய். அதனால்தான் இன்று நான் உன் குழந்தையின் வாழ்க்கை குறித்து பேசுகிறேன். யாருக்கும் தெரியாமல் நீ உன் குழந்தைக்கு கவலைப்பட்ட நாட்கள் வீணாக போகவில்லை. அவனின் அவளின் எதிர்காலம் பற்றிய உன் பயங்கள் வானத்தை நடுங்க செய்தன. நீ சொல்லாத பிரார்த்தனைகள் நான் கண்ணீரில் இருந்து கேட்டுவிட்டேன். என் பிள்ளையே, உன் குழந்தையின் வாழ்க்கையில் நான் செய்யப் போகும் ஆசீர்வாதம் சாதாரண ஆசீர்வாதமல்ல. தொடர்ச்சியாகவும் நிறைவாகவும் பெருகும் ஆசீர்வாதம். உன் குழந்தைக்காக இனி வேண்டிக் கொள்ள வேண்டியதில்லை என்பதற்காக நான் உனது குழந்தையின் மீது குடும்பத்திலிருந்தே செல்லும் ஆசீர்வாத அடித்தளத்தை வைக்கிறேன். உன் குழந்தையிடம் நான் கொடுக்கும் ஆசீர்வாதங்கள் நல்ல புத்தி, ஞானம் மற்றும் தெளிவு, நல்ல நண்பர்கள் மற்றும் நல்ல சூழல், நல்ல நடத்தை மற்றும் நல்ல உள்ளம், நல்ல உடல்நலம் மற்றும் நல்ல மனநிலை, படிப்பிலும் வேலைத்திலும் நிச்சயமான உயர்வு, எந்த முயற்சியும் வீணாகாமல் பலனளிக்கும் கிருபை, முயற்சித்த எல்லாவற்றிலும் சாதிக்கும் திறன். உன் குழந்தை உலகத்துடன் ஒப்பிடப்பட வேண்டியவன் அவள் அல்ல. உன் குழந்தை தனியாக பிரகாசிக்க வடிவமைக்கப்பட்டவன் அவள். உன் குழந்தை ஒருபோதும் மறைக்கப்பட்ட வாழ்க்கை வாழமாட்டார் வாழமாட்டாள். என் கிருபை அவருக்கு வெளிச்சமாக இருக்கும். நீ பயந்த விஷயங்கள் அவர் மேல் வரமாட்டா. நீ காத்திருந்த ஆசீர்வாதங்கள் அவர் மேல் தங்கும். நீ இழந்த வாய்ப்புகள் அவர் மேல் திறக்கும். நீ அனுபவித்த காயங்கள் அவர் மேல் மீண்டும் வரும். அன்பான பிள்ளையே, இந்த செய்தியின் முடிவில் நான் உன் இதயத்தோடு நேராக பேச விரும்புகிறேன். நீ உன் வாழ்க்கைக்காக வேண்டிக் கொண்டதை விட உன் குழந்தைக்காக வேண்டிக் கொண்டது அதிகம். நீ உன் நலனுக்காக அல்ல, உன் குழந்தையின் நலனுக்காக பல நாட்கள் அழுதாய். உன் கண்ணீர் உன் பலவீனம் அல்ல, உன் குழந்தையின் ஆசீர்வாதத்துக்கான முதலீடு. நீ உன் குழந்தையை வளர்க்கும்போது பலமுறை உன்னை மறந்தாய். உன் தேவைகளை தள்ளினாய். உன் உடல் சோர்வாக இருந்தாலும் தியாகம் செய்தாய். உன் மனம் உடைந்திருந்தாலும் பாசத்தை குறைக்கவில்லை. அந்த ஒவ்வொரு தியாகமும் வானத்தில் ஆசீர்வாத விதையாக ஞாபகம் வைக்கப்பட்டது. இப்போது நான் உனக்கு வலிமையாகச் சொல்கிறேன். உன் குழந்தையின் மீது ஆசீர்வாதம் துவங்கியுள்ளது. இந்த ஆசீர்வாதம் தொடர்ச்சியாக உயரும். யாராலும் தடுக்கப்படாது. உன் குழந்தை முன்பு கவலை அளித்திருக்கலாம், ஆனால் இனி மகிழ்ச்சி அளிப்பவராக மாறுவார். முன்பு உன் குழந்தையைப் பற்றி பயம் இருந்தது, ஆனால் இனி உன் குழந்தையைப் பற்றி பெருமை வரும். முன்பு எப்படி இருக்கும் என்ற கேள்வி இருந்தது. இனி இவ்வளவு நன்றாக மாற்றியவர் தேவன் என்ற சாட்சி வரும். நான் அறிவிக்கிறேன், உன் குழந்தைக்கு நல்ல புத்தி, நல்ல ஆரோக்கியம், நல்ல மனநிலை, படிப்பிலும் திறமையிலும் முயற்சியிலும் மேன்மை, நல்ல நண்பர்கள், நல்ல சூழ்நிலை, நல்ல பாதுகாப்பு.
வாழ்க்கை இலக்குகளை நிறைவேற்றும் வல்லமை. முன்னேற்றத்தை தடுக்க முடியாத கிருபை. இனி உன் குழந்தையின் வாழ்க்கையில் குழப்பம் அல்ல, தெளிவு. பயம் அல்ல, வலிமை. பின்னடைவு அல்ல, உயர்வு. தடைகள் அல்ல, வாய்ப்புகள். உன் குழந்தை வளர்ந்து உயரும்போது மக்களும் புகான் மட்டுமே ஆச்சரியப்படுவார்கள். தேவனுடைய கரம் அவரின் மேல் இருப்பதை உணருவார்கள். நீ ஒருநாள் பெருமையோடு சொல்லுவாய், நான் விரும்பியது எல்லாம் என் குழந்தையின் வாழ்க்கையில் நிறைவேறியது. நான் கனவு கண்டது தேவன் உண்மையாக்கினார். என் பிள்ளையை நான் பாதுகாக்க முடியாத இடங்களில் தேவன் பாதுகா. குழந்தையின் வாழ்க்கையின் மீது நான் உத்தரவிடுகிறேன். அவர்கள் தவறான நட்பு வட்டத்தில் சிக்க மாட்டார்கள். அவர்கள் தவறான பாதையில் செல்ல மாட்டார்கள். அவர்கள் வலி தரும் சூழ்நிலைகளில் விழமாட்டார்கள். அவர்கள் தீய கண்களுக்கு இரைவாக மாறமாட்டார்கள். நான் உன் குழந்தைக்கு வைக்கும் ஆசீர்வாதம் ஒவ்வொரு ஆண்டும் உயர்வு, ஒவ்வொரு இலக்கிலும் சாதனை, ஒவ்வொரு முயற்சிக்கும் பலன், ஒவ்வொரு முடிவிலும் பாதுகாப்பு. அவர்கள் பிற்போக்காக இல்லை. அவர்கள் கிருபையில் முன்னோக்கி வாழ்வார்கள். அவர்கள் நிலைகுலைய மாட்டார்கள். அவர்கள் நிலையான ஆசீர்வாதத்தில் நடப்பார்கள். உன் குழந்தை படிக்கும் பாதையில் நான் அவர்களை நிமிர்த்துவேன். சமூகத்தில் அவர்கள் மரியாதை பெறுவார்கள். குடும்பத்தில் அவர்கள் மகிழ்ச்சி தருவார்கள். சமூகத்தில் அவர்கள் ஒளியாக இருப்பார்கள். எதிர்காலத்தில் அவர்கள் சாட்சி ஆவார்கள். உன் குழந்தையின் வாழ்க்கையில் நீ கண்டுகொள்ள வேண்டிய தருணம் விரைவில் வரும். என் குழந்தை நன்றாக இருக்கிறது. என் குழந்தை ஆசீர்வாதத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. என் குழந்தை வாழ்க்கையில் நான் காண விரும்பியதை தேவன் நிறைவேற்றிவிட்டார். உன் குழந்தையின் மீது நான் வைத்துள்ள ஆசீர்வாதத்தில் திரும்பிச் செல்லுதல் இல்லை, குறைக்கப்படுதல் இல்லை, வளர்ச்சி நிறுத்தப்படுதல் இல்லை. இதில் ஒரு திசை மட்டுமே, மேலே, மேலே, மேலே. உன் குழந்தையின் வாழ்க்கை ஒரு நாள் உனக்கு சாட்சியாக மாறும். ஒரு நாள் நீ உன்னை பார்த்து சொல்வாய், உன் குழந்தை உன் கண்ணீருக்கான பலன், உன் குழந்தை உன் தியாகத்திற்கான பதில், உன் குழந்தை உன் பிரார்த்தனைக்கான சாட்சி. இது முன்பை போல் ஏமாற்றம் தரும் நாட்கள் அல்ல, கவலை தரும் இரவுகள் அல்ல, முயற்சிக்கு பலன் இல்லாத பருவம் அல்ல. இனி உன் குழந்தையின் நாட்கள் ஆசீர்வாதத்தில் துவங்கும், கிருபையில் வளர்கின்றன, முன்னேற்றத்தில் முடிகின்றன. இப்போது உன் குழந்தையின் மீது வானத்தில் எழுதப்படும் இறுதித் தீர்ப்பு. ஆசீர்வாதம் துவங்கிவிட்டது. ஆசீர்வாதம் தொடரும். ஆசீர்வாதம் பெருகும்.
ஆசீர்வாதம் தலைமுறையாக ஓடும். நான் பேசினேன் என் பிள்ளையே, இது உன் குழந்தையின் வாழ்க்கையில் நிறைவேறும். திரும்பாது, தடுக்கப்படாது, குறையாது. இந்த இறுதி முடிவை நான் உன் குழந்தையின் வாழ்க்கையின் மேல் எழுதுகிறேன். ஆசீர்வாதம் துவங்கிவிட்டது. அது நாள்தோறும் பெருகும். அது தலைமுறையாக ஓடும். அது ஒருபோதும் நிற்காது. நான் பேசினேன் என் பிள்ளையே, இது நிறைவேறும். திரும்பாது, மாறாது, தடுக்கப்படாது. இது உன் குழந்தைக்கே. உன் குழந்தையைப் பற்றி நான் இன்று பேசுகிறேன். நீ எவ்வளவு அன்பு மற்றும் கவலை கொண்டிருக்கிறாயோ, அதைவிட அதிக அன்பு எனக்கு உன் குழந்தையின் மீது உள்ளது. உன் குழந்தையின் வாழ்வில் நான் ஆரம்பித்த ஆசீர்வாதத்தை யாராலும் நிறுத்த முடியாது. இப்படியெல்லாம் வளர்ந்து ஆரோக்கியமாகவும் நல்ல மனநிலையுடனும் பயமின்றி முன்னேறும் வாழ்க்கை நான் கொடுக்கிறேன். நீ உன் குழந்தைக்காக அழுத ஒவ்வொரு கண்ணீரும் வானத்தில் ஆசீர்வாத விதையாக விதைக்கப்பட்டது. இனி உன் குழந்தைக்கு நல்ல ஞானம், நல்ல நண்பர்கள், நல்ல எதிர்கால வாய்ப்புகள், பாதுகாப்பு, முன்னேற்றம் தொடர்ச்சியாக கிடைக்கும். உன் குழந்தை பிறரை விட மேலாக வாழ வேண்டியவன் வள் அல்ல. என் கிருபையால் ஒளியாக வாழ வேண்டியவன் வள். உன் குழந்தைக்கு இப்போது இருந்து தொடர்ச்சியாக உயர்வு, மகிழ்ச்சி, ஆரோக்கியம், வெற்றி, ஆசீர்வாதம் பெருகி பெருகி ஓடும். நான் பேசினேன். இது நிறைவேறும். இது தடுக்கப்படாது. இது மாறாது. இது உன் குழந்தைக்கே.